இறந்த நதிகளின் ஆவிகள் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்றன. கவிஞர் திரு மனுஷ்யபுத்திரன் அவர்களின் வரிகளில். இந்த முறை தண்ணீரின் தெய்வம் தண்ணீருக்கான எங்கள் பிரார்த்தனைகளால் மனம் உடைந்து விட்டது. ஒரு ராட்சத மழைத்துளி நகரத்தின் மையத்தில் விழுந்து சிதறியது. எனது நகரம் இறந்த நதிகளின் மீது கட்டப்பட்டிருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் வாகனங்களும் மனிதர்களும் தினமும் கடந்து செல்லும் அந்த பாலத்தின் அடியில் ஒரு அதிகாலையில் தற்செயலாக குனிந்து பார்த்தேன். பத்தடி உயரத்தில் செந்நிறமாக ஒரு ஆறு நடந்து போய்க் கொண்டிருந்தது. நான் உறைந்து நின்றுவிட்டேன். அந்த இடத்தில் திடீரென ஒரு நதி உண்டாகுமென யாரும் கற்பனை செய்திருக்க மாட்டார்கள். யாரோ ஒருவன் அப்போதுதான் எழுந்து தன் காலை தேநீரை அருந்திக் கொண்டிருந்தான். வாசற்கதவை திறந்து கொண்டு ஒரு நதி உள்ளே வருவதைக் கண்டு திடுக்கிட்டான். நதி கடுமையான பசியில் இருந்தது. அவனை இழுத்து கொண்டு வேக வேகமாக நடந்து சென்றது. நகரத்தில் புதிதாக வளர்ச்சியடைந்த பிரதேசம் ஒன்றில் பிரம்மாண்டமான ஒரு ஏரி திடீரென தோன்றியது. பிரம்மாண்டமான குடியிருப்புகளும் சின்னஞ்சிறு குடிசைகளும் அந்த ஏரிக்குள் ஒரு கடல் கொண்ட நகரம் போல அசைந்து கொண்டிருந்தன. நகரத்திற்குள் இவ்வளவு பெரிய ஏரியை கொண்டு வந்து விட்டது யார் என்று நகரவாசிகள் கூக்குரலிட்டார்கள். ஏரிக்குள் இருந்து ஒரு குரல் கேட்டது. நீண்ட நாளைக்கு பிறகு எங்கள் வீட்டிற்கு வந்திருக்கிறோம். கொஞ்சம் பொறுங்கள், இங்கிருந்து கிளம்பி விடுவோம். நகரத்திற்கு வெளியே ஏரிகளிலிருந்து சீக்கிரம் கதவை திற என்ற உருமல்கள் கேட்ட வண்ணம் இருக்கின்றன. நகரமெங்கும் தெருவுக்கு தெரு குட்டி ஓடைகள் நடமாடத் தொடங்கின. குட்டி வாய்க்கால்கள், குட்டி அருவிகள், குட்டி குளங்கள். அவை தங்களுக்கு மிகவும் பழகிய ஒரு சுவாதீனமான இடத்தில் நுழைவது போல் எல்லா இடங்களுக்குள்ளும் நுழைந்து வெளியேறுகின்றன. நீர்மையின் ஆயிரம் பசித்த நாவுகள் மக்களின் மேல் நீள்கின்றன. இப்போது சாக்கடையாக மாறிவிட்ட இந்த நகரத்தின் இறந்த நதியொன்றில் முன்னொரு காலத்தில் படகுகள் சென்று கொண்டிருந்தன. நான் மழைக்காலங்களில் வீட்டு முற்றத்தில் என் குழந்தைகளுக்கு காகித படகுகள் செய்து தருவேன். தண்ணீரில் அவை இன்னொரு தேசத்திற்கு செல்லும் என்று அவர்களை நம்ப வைப்பேன். திடீரென ஒரு நாள் ஆட்டோக்களும் கார்களும் நெறியும் என் தெருவில் என் வீட்டிலிருந்து குழந்தைகளை ஒரு படகில் ஏற்றிக்கொண்டு பதட்டத்துடன் விரைந்து கொண்டிருந்தேன். அந்த படகில் நாங்கள் காலத்தின் இன்னொரு கரை நோக்கி சென்று கொண்டிருந்தோம். பிரம்மாண்டமான வணிக வளாகத்திற்குள் மக்கள் வெள்ளம் போல மழை வெள்ளம் நுழையும் காட்சி ஒரு பிரளயத்தை போல இருக்கிறது. அந்த இடங்கள் நாங்கள் பார்க்க வயல்களாக இருந்தன என்று சொல்பவர்கள் நெற்கதிர்களைப் போல் கட்டடங்கள் மிதக்கும் நிலக்காட்சியைக் கண்டு மனம் அதிர்கிறார்கள். இவ்வளவு காலம் பூமிக்கு அடியில் துயரத்துடன் பதுங்கியிருந்த சர்ப்பங்கள் விழித்தெழுந்து தண்ணீரோடு தண்ணீராக தங்கள் பூர்வீக வாழ்விடங்களுக்குள் நுழைகின்றன.
ஒரு கல்லூரிக்குள் வெள்ளத்தில் மிதந்து வந்த தவளைகள் விரிவுரையாளர்களின் மேஜைகள் மேல் ஏறி அமர்ந்து பேசத் தொடங்கின. நகரவாசிகள் பசியிலும் குளிரிலும் பயத்திலும் நடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வளர்ப்பு பிராணிகளின் பசித்த குரல்கள் தண்ணீருக்கு மேல் மிதந்து கொண்டிருக்கின்றன. தண்ணீரில் இன்னும் என்னென்னவோ மிதந்து செல்கின்றன. பொம்மைகள், உள்ளாடைகள், நாற்காலிகள், பாத்திரங்கள், உடைந்த மரக்கிளைகள், புத்தகங்கள், தொப்பிகள், தலைகீழாக கவிழ்க்கப்பட்ட ஒரு நகரத்தின் பொருட்கள். மக்களின் கோபம் தொலைக்காட்சி திரைகளில் தண்ணீரைப் போல் வழிந்தோடிக் கொண்டிருக்கிறது. ஒரு பெண் ஆவேசமாக மைக் முன்னால் கத்திக் கொண்டிருந்தாள். நான்கு நாட்களாக வீட்டை விட்டு இறங்க முடியவில்லை. உணவு இல்லை, பால் இல்லை, காய்ச்சலுக்கு மருந்து இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, கழிவறைக்கு தண்ணீர் இல்லை. ஆனால் தண்ணீர், எங்கு பார்த்தாலும் தண்ணீர், எங்கு பார்த்தாலும் தண்ணீர். இந்த தண்ணீரை யாராவது இங்கிருந்து அழைத்துச் செல்லுங்கள். நான் யாரோ ஒருவனின் இடத்தில் தற்காலிகமாக குடியேற்றப்பட்டிருக்கிறேன். என்னை போல் எவ்வளவு பேர், எவ்வளவு பேர்! எங்கள் பாதுகாக்கப்பட்ட வெளிகளை ஒரு பிரம்மாண்டமான நீர்த்துளி ஒரே நாளில் கரைய செய்துவிட்டது. அந்த இடம் எப்போது நீ இங்கிருந்து போவாய் என்று என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் அடைத்து கொண்டு வாழ்ந்த எல்லா கதவுகளையும் மழை ஒரே ஒரு தட்டுதலில் உடைத்து திறந்துவிட்டது. நகரவாசிகள் மனித கரங்களின் வெதுவெதுப்பை வேண்டுகிறார்கள். ஒருவர் கரத்தை ஒருவர் இறுக பற்றி கொள்ள விழைகிறார்கள். நகர தலைவர் புன்னகையுடன் கையை விரிக்கிறார். மக்களே, எதற்கும் கவலைப்படாதீர்கள். எதற்கும் என்னை பொறுப்பாக்காதீர்கள். இந்த வருடம் மழை அதிகம். இறந்த என் தகப்பனின் குரலை நான் மழை சத்தத்தின் நடுவில் ஒரே ஒரு முறை கேட்டேன். போ, போய்விடு சீக்கிரம் இந்த பைசாச நகரத்தை விட்டு. பிடிவாதமாக பதிலளித்தேன். முடியாது. போவதென்றால் இந்த நகர மக்கள் அனைவரையும் அழைத்து கொண்டு தான் செல்வேன். மழை கோட்டுகள் அணிந்த மீட்பு பணியாளர்கள் தலையை விரித்து போட்டுக்கொண்டு சிவந்த கண்களுடன் தெருவுக்கு தெரு உட்கார்ந்திருக்கும் மழையின் கரங்களை கட்ட போராடுகிறார்கள். இறந்த நதிகளின் ஆவிகள் வன்மத்தோடும் துயரத்தோடும் நகரமெங்கும் வீடு திரும்பிக் கொண்டிருக்கின்றன.